Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காவிரியின் குறுக்கே மேகதாது அப்படின்ற இடத்துல கர்நாடகமானது அணை கட்டுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு மத்திய அரசும் வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. இதற்கு Edapadi பழனிசாமி கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Edapadi பழனிசாமி மேகதாதுல அணை கட்டக்கூடாது அப்படின்னு பல்வேறு காரணங்களை முன் வச்சு மோடி அவர்களுக்கு கடிதமும் எழுதியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மேகதாதுல அணை கட்டக்கூடாது அப்படின்னு பல்வேறு அரசியல் கட்சிகளும் திமுக தலைவர் Stalin உம் வந்து கடும் எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மேகதாதுல அணை கட்டினா தமிழக மக்களுக்கும் தமிழக விவசாயிகளுக்கும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும், அந்த சூழல் வந்து உருவாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இது தொடர்பா Stalin தலைமையில நவம்பர் 29ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட இருக்காங்களாம். இந்த கூட்டத்துல மேகதாதுல அணை கட்டக்கூடாது, அதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க முடியும் அப்படின்னு வந்து ஆலோசனை நடத்த இருக்காங்க. இந்த கூட்டத்துல திருமாவளவன், வைகோ இவங்கெல்லாம் வந்து கலந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டு கட்சிகளுமே தமிழக மக்களுக்கும் தமிழக விவசாயிகளுக்கும் வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னு ரெண்டு கட்சிகளுமே இந்த விஷயத்துக்கு எதிர்ப்புகளை காட்டுறது அரசியல் நாகரிகத்தை காட்டுது. இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும் இல்லாம மற்ற கட்சியினரும் வந்து இந்த விஷயத்துக்கு எதிர்த்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது அரசியல் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லா கட்சியினருமே சேர்ந்து ஒரு விஷயத்துக்கு எதிர்த்து குரல் கொடுத்துட்டு வராங்க. இந்த விஷயத்தை தான் மக்களும் வந்து எதிர்பார்க்கறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.